வணக்க மக்களே, நம்மளுடைய இதயம் நமக்கு ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது அவசியம். அந்த அளவுக்கு இதய பிரச்சனைகள் வராமல் இதயத்தை ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு தினமும் நீங்க இந்த ஐந்து உணவுகள் சாப்பிட்டாலே போதும் அப்படின்றத மருத்துவ நிபுணர்களும் உணவு நிபுணர்களும் குறிப்பிடுறாங்க. ஸோ நீங்களும் அந்த உணவுகளை சாப்பிடுங்க. நமது வாழ்வில் ஒட்டுமொத்த ஆரோக்கிய நலனையும் உள்ளடக்கி இருக்கிறதுல இதயத்துக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கு. இதயம் ஆரோக்கியமாக இருந்தால் உடல் முழுவதுமாகவே நமக்கு ஆரோக்கியம் பெறும். ஸோ உங்களுக்கு பிடித்த உணவுகளே உங்களுடைய இதயம் காக்கக்கூடிய தோழனாகவும் இருக்கலாம். நீங்கள் விரும்பி சாப்பிடக்கூடிய உணவுகளையே இன்னும் நீங்கள் ஆரோக்கியமான முறையில் எடுத்துக்கும் போது உங்களுடைய இதயத்தை அது பாதுகாக்கும். உங்களுடைய உணவுல இதயத்துக்கு நன்மை செய்யக்கூடிய உணவுகளை சேர்க்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அமெரிக்க இதய சங்கமானது என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதயத்துடைய நன்மைக்கு பரிந்துரைக்கக்கூடிய உணவுகள் முழு தானியங்கள், கொட்டை வகைகள், பருப்பு வகைகள், அசைவத்துல மீன் நீங்க எடுத்துக்கலாம், கோழி மற்றும் குறைந்த கொழுப்பு சத்து இருக்கக்கூடிய பால் போன்றவற்றில் நீங்க கவனம் செலுத்துவதன் மூலமாகவே உங்களுடைய இதயத்தை நீங்க ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள முடியும் அப்படின்றத அறிவுறுத்துறாங்க. இதய மருத்துவர்கள் தங்களது ஆரோக்கியத்தை அதிகரிக்க தங்களது சமையல் அறையில் வைத்திருக்கக்கூடிய முக்கியமான ஐந்து உணவுப் பொருட்கள் என்னென்ன, இதை இதை அவங்க எப்படி சாப்பிட்டு எந்தெந்த ஆராய்ச்சியின் மூலமாக இதயம் எப்படி ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு நிரூபிச்சிருக்காங்க, இதுல என்னென்ன மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் இருந்திருக்குன்றதை பத்தி வாங்க ஒவ்வொன்றா விளக்கமாக பார்க்கலாம். அதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கிய பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களுக்கு நீங்க இன்னும் நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். ஆலிவ் எண்ணெயை நீங்கள் உங்களுடைய இதயத்தை பாதுகாக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். ஆலிவ் எண்ணெய் ஆரோக்கியமானது என்பதால அது சமையலுக்கு பயன்படுத்தப்பட பரிந்துரைக்கப்படுது. ஆலிவ் எண்ணெய் ஆக்சிஜனேற்றம் நிறைந்தது, குறைவான கலோரி கொண்டது. இந்த ஆலிவ் எண்ணெயில ஆரோக்கியமான மோனோ அன்சாச்சுரேட்டட் கொழுப்புகள் நிறைவாக கொண்டிருக்கு இந்த ஆலிவ் எண்ணெய். ஸோ இது உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை குறைக்க செய்து அதே நேரம் நல்ல கொழுப்புடைய அளவை அதிகரிக்க செய்யும். அந்த விதத்துல கொழுப்புடைய அளவு அதிகரிக்குதே ஆலிவ் எண்ணெய் சாப்பிட்டா அப்படின்ற மாதிரி நீங்க பயப்பட வேணாம். நல்ல கொழுப்புடைய அளவு தான் அதிகரிக்கும். நல்ல கொழுப்பும் நமக்கு தேவைதான். இதனால இதய நோய் அபாயத்தை குறைக்க செய்யலாம் அப்படின்றத வந்து நியூயார்க் நகரத்தில் இருக்கக்கூடிய கார்டியாலஜிஸ்ட் சர்ஜிஸ் புஷ்டி வந்து பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. தினமும் அரை தேக்கரண்டி நீங்க ஆலிவ் எண்ணெய் எடுத்துக்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இதய நோய்க்கான ஆபத்து உங்களுக்கு பதினஞ்சு சதவீதம் குறைவதாகவும் கரோனரி இதய நோய்க்கு இருபத்தோரு சதவீதம் உங்களுக்கு குறைவான ஆபத்து இருக்கிறதாக ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிஞ்சிருக்காங்க. தினசரி உணவுல சிக்கன் மற்றும் பாஸ்தாவில் ஆலிவ் எண்ணெயை சேர்க்கிறதுக்கு நீங்க முயற்சி செய்யுங்க ஆரோக்கியமான முறையில. சால்மன் மீனை நீங்க உங்களுடைய இதயத்தை பாதுகாக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். புளோரிடாவில் அவெஞ்சரோ இதய மையத்தினுடைய இதய நோய் நிபுணரான லியோனார்ட் ஃபியான்கோ அப்படின்றவர் தன்னுடைய வீட்டில் சால்மன் மீன் அப்படின்றது பிரதான உணவாக இருக்கின்றதை குறிப்பிட்டார். இது இதய நோயாளிகளுக்காக தான் பரிந்துரைக்கக்கூடிய முக்கியமான உணவு அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதய நோய் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு இதை தனிப்பட்ட முறையில் அவரே வந்து பார்த்தீங்கன்னா பிரிஸ்கிரிப்ஷன் பண்றாரு. மேலும் சால்மன் மீன் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்க வேறு கடல் உணவுகளை எடுத்துக்கலாம், அல்லது கொழுப்பு நிறைந்த ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் நிறைந்திருக்கக்கூடிய மீன்களை எடுத்துக்கலாம் அப்படின்றதையும் சொல்றாரு. ஸோ இது எல்லாமே இதய ஆரோக்கியத்திற்கு நன்மை செய்யக்கூடியது அப்படின்னும் ஆய்வுகளின்படி ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் அதிகம் இருக்கக்கூடிய உணவுகள் நாள்பட்ட அழற்சியை குறைக்குது. இதனால இதய ஆபத்து காரணங்கள் குறைவதாகவும் அவர் சொல்றாரு. கூடுதலாக அவர் இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வாரத்திற்கு இரண்டு முறை சால்மன் மீனை நீங்க ஓவன்ல வேக வச்சு சாப்பிடலாம் அப்படின்னும், இது இதய ஆரோ இதயத்தை ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு உதவக்கூடிய ஒரு ரெசிபி அப்படின்னு சொல்றாரு. இது ரத்த அழுத்தம், உங்களுடைய பிபி இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த பிளட் பிரஷர் அதையும் மற்றும் மொத்த கொழுப்பையும் குறைக்கிறதால பக்கவாதம் மற்றும் இதய செயலிழப்பு ஆபத்தை குறைவதையும் நீங்களே உணரலாம் அப்படின்னு சொல்றாரு. சால்மன் புரதம் நிறைந்த மீன், அது உங்களுக்கு மீன்கள்ல சிறந்த மூலம். ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்களால அந்த மீன் வந்து நிறைந்திருக்கு. அமெரிக்கன் ஹார்ட் அசோசியேஷன் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதய ஆரோக்கியத்துறை நன்மைகளுக்காக வாரத்துல நீங்க இரண்டு முறை சால்மன் மீன் மற்றும் பிற ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு அறிவுறுத்துறாங்க. இலை கீரைகளை நீங்க இதயம் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம். இலை கீரைகள் மற்றும் இலை காய்கறிகள் நார் சத்து நிறைந்தது. இதய நோய் தடுப்புக்கு உதவக்கூடிய ஃபோலேட் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான விட்டமின் பி சத்து இந்த இலை காய்கறிகள்ல இருக்கு, பச்சை இலை காய்கறிகள்ல இருக்கு, இலை கீரைகள்லையும் இருக்கு. காலே, சாலிட் கீரைகள், ஸ்விட்சார்ட் காலர்ஸ் போன்றவை உணவுல சேர்ப்பதன் மூலமாக நீங்க இதயத்தை பாதுகாப்பாக வைத்திருக்க முடியும். இது இதயத்திற்கு நன்மை பயக்கக்கூடிய ஃபைபர், விட்டமின் ஏ, ஆன்டி ஆக்சிடென்ட்கள், லூடின் மற்றும் ஜியாக்சாந்தினை கொண்டிருக்கு. இந்த மாதிரி கீரை வகைகளை நீங்க சூப் செஞ்சோ, சாலட் வகைகளை நறுக்கி சேர்த்தோ, சாண்ட்விச் மாதிரி நீங்க கூட அதை பயன்படுத்தலாம். அது கூட வந்து நீங்க முட்டைகளை கூட சேர்த்து வச்சு சாப்பிடலாம் அப்படின்றத டெக்சாஸை சேர்ந்த இதய நோய் நிபுணரும் அமெரிக்கன் ஹார்ட் அசோசியேஷனுடைய தன்னார்வலர் தன்னார்வலருமான ஜான் ஆஸ்போன் வந்து சொல்றாங்க. எளிமையாக கிடைக்கக்கூடிய இது எல்லாமே இதயத்துக்கு பாதுகாப்பு அளிக்கும் அப்படின்றதால எப்போதுமே நீங்க உங்களுடைய உணவுல இதை முயற்சி செய்யுங்கன்னு சொல்றாங்க. பீன்ஸ் வகையறாக்களை நீங்க உங்களுடைய இதயம் பலம் பெறுவதற்கு எடுத்துக்கலாம்ன்றதை குறிப்பிட்றாங்க. பீன்ஸ் வகையறாக்கள் இலைகளை போலவே இந்த மாதிரி பீன்ஸும் இதயத்திற்கு நன்மை செய்யக்கூடியதுதான். ஃபோலேட், ஆக்சிஜனேட்டரிகள், மெக்னீசியம் போன்றவை இதற்குள்ள அடங்கும். இதே ரத்த அழுத்தம் பிபி இருக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட பிளட் பிரஷரை கண்ட்ரோல் பண்ணும், குறைக்க செய்யும். ஜான் ஆஸ்போன் தன்னுடைய உணவுகளில் இயன்ற வரைக்குமே பீன்ஸ் வகைகளை சேர்ப்பதாக தெரிவித்திருக்காரு. இது இறைச்சி மற்றும் கொழுப்புகள் அடர்த்தியானவற்றை உங்களுக்கு குறைக்க உதவுவதாக தெரிவித்திருக்காங்க. பீன்ஸ் வந்து மலிவானது. இது சூப், சாலட்கள் போன்றவற்றில் சேர்த்து எடுக்கலாம். வேக வச்சு ஒரு கப் அளவு சாப்பிட்டாலும் போதுமானதுதான். இலை கீரைகள் மற்றும் பீன்ஸ் ரெண்டுமே கலோரிகள் குறைவாகவும் நார்சத்து, விட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ்கள் அதிகமாகவும் கொண்டிருக்கு. இது சத் இந்த சத்தானது இது வந்து உங்களுக்கு சத்தான ஒரு உணவு அப்படின்றதால கொழுப்போடைய அளவை உங்களுக்கு குறைக்கிறதுக்கும், பிபி இருக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோலாக ஆக்கி அதை பராமரிக்கிறதுக்கும், இதய நோய் மற்றும் பக்கவாதம் உண்டாகக்கூடிய அபாயத்தை குறைக்கவும் செய்யுது. கொட்டை மற்றும் விதைகளை நீங்க உங்களுடைய இதயம் பாதுகாப்புக்கு எடுத்துக்கலாம். பழங்கள், காய்கறிகள் போலவே அடிக்கடி கொட்டைகள் மற்றும் விதைகளை உட்கொள்வதும் உடலுக்கு வந்து ஊட்டச்சத்தை கொடுக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் எப்போதும் ஆலி, சியா, பாதாம், அக்ரூட் பருப்புகள் போன்றவற்றை ஓட்ஸ் கலவையோடு எடுத்துக்கொள்கிறேன் அப்படின்றத மினசோட்டாவுடைய மினியபோலிஸில் இருக்கக்கூடிய ஸ்டெஃபன் ஃபுட் தலைமை மருத்துவ அதிகாரியும் அந்த அந்த தலைமை மருத்துவத்துடைய நிறுவனருமான எலிசபெத் குளோடா அப்படின்றவங்க குறிப்பிட்றாங்க. நட்ஸ் மற்றும் விதைகள் இதய ஆரோக்கியமான ஒமேகா த்ரீ கொழுப்பமிலங்கள், நோயை எதிர்க்கக்கூடிய ஆக்சிஜனேற்றங்கள் மற்றும் கொழுப்பை குறைக்கும். இது வந்து தினசரி நீங்க இரண்டு வேளையாவது இது நீங்க உங்களுடைய உணவுல சேர்க்கும் போது ஓட்ஸ் கலவையோட சியா விதைகள், நட்ஸ் வகைகள் சேர்ப்பது நீங்க சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய இதய ஆரோக்கியத்தை இது மேம்படுத்த செய்யும். ஸோ இந்த உணவுகளை தொடர்ந்து நீங்க உங்களுடைய இதயம் சார்ந்த பல விதமான பிரச்சனைகள் இருக்கு உங்களுக்கு அப்படின்னா இது தொடர்ந்து சாப்பிடுங்க. உங்களுக்கு அந்த இதயம் சார்ந்த பல விதமான பிரச்சனைகள் தீர்க்கப்படும். இதய நோய் வராமலும் வந்து பார்த்தீங்கன்னா தடுக்கப்படும். ஒட்டுமொத்தமாக உங்களுடைய இதயம் ஆரோக்கியமாக இருக்கும்போது உங்களுடைய உடலமைப்பு ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இதயத்தை ஆரோக்கியமாக வச்சுக்க இந்த உணவுப் பொருட்கள்லாம் தொடர்ந்து நீங்க சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. நன்றி மக்களே.